World Vitiligo Day history பற்றி தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வேர்ல்டு விட்டிலிகோ டே ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். தினமும் ஹிஸ்ட்ரி, ஆக்சுவல் ஃபேக்ட்ஸு, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸு, என்டர்டைன்மெண்ட் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அந்த சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். விட்டிலிகோ டே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் லெவன்லேருந்து நியூயார்க்கில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக விட்டிலிகோ அவேர்னஸ் ஃபவுண்டேஷனில் சொல்லி ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. டூ தௌசண்ட் லெவன்லேருந்து அனுசரிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் டூ தௌசண்ட் நைனில் twenty fifth June Michael Jackson, the legend dancer Michael Jackson இறந்த தினம் இன்னைக்கு. ஸோ இது விட்டிலிகோ அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெண்புண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. ஒரு தேமலா இருக்கும் மூஞ்சில, உடம்புலலாம் வந்து வெள்ளை தேமலா இருக்கும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த நோய் வந்து ஒரு வகையான நோய் நிறைய மக்களுக்கு இருக்கு, உலகம் ஃபுல்லாக பல வருஷங்களா இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த டூ தௌசண்ட் நைனில் இறந்த மைக்கேல் ஜாக்சன் அந்த நாள்லயே வந்து டூ தௌசண்ட் லெவன்லேருந்து இதை அனுசரிக்கலாம் சொல்லிட்டு ஃபவுண்டேஷனோட M D Valio C E O Vitiligo Research Foundation இவர் தான் வந்து இந்த நாளை தேர்ந்தெடுத்துட்டு டூ தௌசண்ட் லெவன்லேருந்து அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை முதல் முதலாக அனுசரிச்ச இடம் பார்த்தீங்கன்னா நைஜீரியால. இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக இந்த நோயில நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நோயிலிருந்து வெளிவரணும், மக்கள் வந்து இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் தான் இந்த நாள் வந்து கடைபிடிக்கிறாங்க. ஜாக்சனோட போட்டோஸ், இமேஜஸ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். மைக்கேல் ஜாக்சன் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபோர்ல இருந்தே இந்த நோய் வர ஆரம்பிச்சிருச்சு. எயிட்டி செவன் வரைக்கும் பயங்கரமா பரவி எயிட்டி செவனுக்கு அப்புறமா நைன்டி ஒன்குள்ள நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. டூ தௌசண்ட்க்கு அப்புறமா உள்ள அவருடைய போட்டோஸ், இமேஜஸ் பாருங்க. அந்த ரெண்டுத்துக்கான வித்தியாசத்தை பாருங்க. அவருக்கு இந்த நோய் இருந்திருக்கு, அது நோய்க்கான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு இருக்காரு, அதுக்கான பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணார் அப்படின்னு சொல்றாங்க. லெஜண்ட் வேர்ல்டு டான்சர் மைக்கேல் ஜாக்சனோட இறந்த தினம் இன்னைக்கு. ஸோ ஆழ்ந்த இரங்கல் கருப்பு உடை அணிந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ்க்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். மைக்கேல் ஜாக்சனுடைய புகழ் என்றென்றைக்கும் இருக்கும். உலகம் விரும்புகிற மைக்கேல் ஜாக்சனோட இறந்த தினம் இன்னைக்கு, வேர்ல்டு விட்டிலிகோ டே.